Step into the future of design and motion with all new Vivo V sixty E. Buy now. Indicus Photo, durable exterior paint with Duro Color technology.
Skyflex Mattress Dazzling Diwali offer. Buy one mattress and get two free.
இப்படி இருக்குன்னு சொல்லும்போது அவருக்கு தானங்க வாய்ப்பு இருக்குது. எல்லா எதிர்கட்சிகளும் பிரிஞ்சு கிடக்குது. பிரிஞ்சு இருக்கும்போது அவருக்கு வாய்ப்பு.
நீங்க வந்து தாவேக்கோட கூட்டணி தான் உங்களுடைய அந்த எதிர்காலம் வந்து பிரகாசமா இருக்கும் அப்படின்ற ஒரு கருத்து ஒன்று நிலவுது. அதுக்கு என்ன?
சுதந்திர சுவாச காற்றை சுவாசிப்பதற்கு
சார் கொஞ்சம் வாங்க, கொஞ்சம் முன்னாடி வாங்க சார். பின்னாடி ஆள் நிற்கிறாங்க, கொஞ்சம் முன்னாடி வாங்க.
அவர்கள் போட்ட விதை
இந்த ரோலை நிற்க விடாதீங்க, வரிசையில் நிற்க விடாதீங்க.
இன்றைக்கு tamilnadu மட்டுமல்லாமல் இந்திய திருநாடு வல்லரசு நாடுகளுக்கு ஒன்றாக இந்திய அளவில் உலக அரங்கில் நிலை பெற்றிருப்பதற்கு மருது பாண்டிய மன்னருடைய அந்த விதைதான் என்பதனை நாமெல்லாம் நன்றியோடு தெரிவித்துக் கொள்கிறோம்.
அமைக்குங்கிறாரு. நீங்க மூத்த முதல்வர் stalin சொல்றாரு, நீங்க மூத்த அரசியல் வந்து திமுக மீண்டும் ஆட்சி அமைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா சார்?
யாரு? இன்றைக்கு சூழ்நிலைகள் எல்லா கட்சியும் பிரிந்து கிடக்குது. அதிமுக பிரிஞ்சு கிடக்கு, பாட்டாளி மக்கள் கட்சி சண்டை, ஐயாவுக்கு நம்ம அன்புமணி சாருக்கு இப்படி இருக்கிற சொல்லும்போது அவருக்கு தானங்க வாய்ப்பு இருக்குது. கண் கூட தான் தெரியுது.
திமுகவுக்கு வாய்ப்பு இருக்கு.
திமுகக்கு ஏன் வாய்ப்பு இருக்குன்னு சொல்லணும். நீங்கள் எல்லா எதிர்கட்சிகளும் பிரிஞ்சு கிடக்குது. பிரிஞ்சு இருக்கும்போது அவருக்கு வாய்ப்பு இருக்குன்னு பொதுமக்கள் பேசிக்கிறாங்க. நான் பேசல சாமி, என்மேல பழி போடாதீங்க.
சார் நீங்க சார் சார் நீங்க வந்து தாவேக்கோட கூட்டணி தான் உங்களுடைய அந்த எதிர்காலம் வந்து பிரகாசமா இருக்கும் அப்படின்ற ஒரு கருத்து ஒன்று நிலவுது. அதுக்கு என்ன? உங்களுடைய கருத்து?
யாருடைய வாழ்க்கையும் அரசியல் வாழ்க்கையும் பிரகாசமாக இருக்கிறது என்பது மக்களுடைய கையில் இருக்கிறது. உங்கள் கையில என் கையில கிடையாது. ம் சொல்லுங்க. அப்புறம் இன்றைக்கு மருது அவர்களுக்கு அளிக்கப்பட்டிருக்கின்ற வெள்ளிக்கலசம் மதிப்பென்று கேட்கிறீர்கள். அவர்கள் செய்த தியாகம் விலை மதிப்பற்றது என்பதனை மட்டும் நான் இந்த நல்ல நேரத்திலே தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்களின் உரிமையை பாதுகாக்கின்ற குழுவாக இன்றைக்கு நாங்கள் இயங்கிக் கொண்டிருக்கிற முக்கிய நோக்கமே இந்த இயக்கத்தை புரட்சி தலைவர், கழகத்தினுடைய நிறுவன தலைவர் மாண்புமிகு எம்ஜிஆர் அவர்கள் கழகத்தை உருவாக்கிய போது கழகம் எத்தனை நூற்றாண்டுகளானாலும் கழகத்தினுடைய சட்ட விதிப்படி தான் நடக்க வேண்டும் என்று தான் அந்த சட்ட விதியை உருவாக்கினார்கள். பல்வேறு சட்ட விதிகள் உருவாக்கப்பட்டது. ஆனால் இந்த இயக்கம் தொண்டர்கள் இயக்கமாக புரட்சி தலைவர் அவர்கள் உருவாக்கினார்கள். பின்பு அதை தொண்டர்களுக்கான இயக்கமாக உருமாற்றினார்கள். தொண்டர்களுக்கான இயக்கம் என்று இருப்பதற்கு கழகத்தினுடைய பொதுச் செயலாளரை தேர்ந்தெடுக்கின்ற உரிமை கழகத்தினுடைய தொண்டர்களுக்குத்தான் இருக்க வேண்டும். கழகத்தினுடைய தொண்டர்கள் தேர்தல் மூலமாக பொதுச் செயலாளராக தேர்வு செய்யப்பட வேண்டும் என்பதுதான் கழகத்தினுடைய சட்ட விதி. அந்த சட்ட விதியை புரட்சித் தலைவருடைய உயிலில் கூட எழுதி வைத்திருக்கிறார்கள். இன்றைக்கு நிலைமை என்ன? கழகத்தினுடைய பொதுச் செயலாளரை தேர்ந்தெடுப்பதற்கு பத்து மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர்கள் முன்மொழிய வேண்டும், பத்து மாவட்ட கழக செயலாளர்கள் வழிமொழிய வேண்டும். ஐந்து வருடம் அவர் தலைமை கழகத்தினுடைய நிர்வாகியாக இருக்க வேண்டும் என்று உருமாற்றியிருக்கிறார்கள். இந்த கழகத்தினுடைய இந்த சட்ட விதியை உருவாக்குவதற்கு காரணம் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களை திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து விலக்குவதற்கு மூல காரணமாக கழகத்தினுடைய சில நூறு பொதுக்குழு உறுப்பினர்கள் தான் காரணம் என்ற நிலை இருந்தது. எதிர்காலத்தில் அனைத்திந்திய அன்னார முன்னேற்ற கழகம் இந்த மாபெரும் மக்கள் இயக்கத்தை புரட்சித் தலைவர் அவர்கள் உருவாக்கிய போது எனக்கு ஏற்பட்ட நிலை, அதாவது புரட்சித் தலைவருக்கு ஏற்பட்ட நிலை பின் வருகாலத்தில் எந்த பொதுச் செயலாளருக்கும் இருக்கக்கூடாது. பொதுச் செயலாளர் அவர்களை தொண்டர்கள்தான் தேர்தல் முறை தேர்தல் முறையாக தேர்வு செய்யப்படும் என்ற அந்த விதியை உருவாக்கினார்கள். மற்ற மற்ற விதிகளும் காலத்துக்கு தகுந்த மாதிரி திருத்தம் செய்யவோ அல்லது ரத்து செய்ய உரிமை உண்டு. ஆனால் இந்த ஒரு விதியை மட்டும் எந்த காலத்திலும் யாராலும், அது பொதுக்குழுவாக இருந்தாலும் சரி, மாவட்ட கழக செயலாளராக இருந்தாலும் சரி, இந்த ஒரு விதியை மட்டும் திருத்தம் செய்யவோ ரத்து செய்யவோ கூடாது என்று புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் தேர்தல் விதியை உருவாக்கிறார்கள். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் உருவாக்கிய ஒரு சொல்லப்பட்ட நியாயத்திற்காக நாங்கள் இன்றைக்கு சட்ட போராட்டம் நடத்தி கொண்டிருக்கிறோம்.
Step into the future of design and motion with all new Vivo V sixty E. Buy now. Indicus Photo, durable exterior paint with Duro Color technology.
Skyflex Mattress Dazzling Diwali offer. Buy one mattress and get two free.